மலேசிய பொருள்கள் மீதான தீர்வை இருபத்தி ஐந்து விழுக்காட்டில் இருந்து பத்தொன்பது விழுக்காடாக குறைக்கப்படும் என்று டிரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் சில நாடுகள் மீது முன்னதாக அறிவித்திருந்த தீர்வைகளில் மாற்றம் செய்யும் நிர்வாக ஆணையில் கையெழுத்திட்டுள்ளார். இதன் மூலம் Malaysia வில் இருந்து ஏற்றுமதியாகும் பொருள்கள் மீதான தீர்வை இருபத்தி ஐந்து விழுக்காட்டிலிருந்து பத்தொன்பது விழுக்காடாக குறைக்கப்பட்டுள்ளது. மலேசிய அரசு டிரம்ப் நிர்வாகத்துடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. நேற்று நாடாளுமன்றத்தில் ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் கலந்து கொள்வதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் உறுதிப்படுத்தியுள்ளார் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அக்டோபர் மாதம் கோலாலம்பூரில் நடைபெறும் நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் கலந்து கொள்ள அமெரிக்க அதிபர் உறுதி அளித்துள்ளார்.